விருத்தாச்சலம் ஆற்காட்டுத்துறை திருச்சபையின் சபையார் யாவருக்கும் எங்களின் தோத்திரங்கள். நேற்றைய தினத்திலே ரெண்டாயிரத்து பத்தொன்பது ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு குருசேகர குழுவினால் திருச்சபையிலும் திருச்சபை வளாகத்திலும் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்களை குறித்து வீடியோ தொகுப்பாக பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குருசேகர குருசேகர குழு உறுப்பினர்கள் அவர்களின் தேர்தல் அறிக்கையிலே சொன்னதை செய்தார்களா என்பதை குறித்து பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக அவர்களின் ஐந்தாவது தேர்தல் அறிக்கையான விருத்தாச்சலம் குருசேகரத்தில் ஏற்கனவே ஒரு சமுதாய நலக்கூடம் இருக்கவே மீண்டும் புதிதாக ஒரு சமுதாய நலக்கூடம் என்ற பெயரில் கட்டப்பட்டுள்ள திருமண மண்டபத்தில் மணமகன் மணமகள் அறைகள் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். அன்பானவர்களே, அவர்கள் சொல்லுகின்ற ஏற்கனவே இருக்கின்ற சமுதாய கூடம் இது. இது நாங்கள் தேவையில்லாமல் கட்டியிருக்கின்ற ஒரு சமுதாய கூடம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதிலே மணமகன் அறை மணமகள் அறை கட்டப்பட்டிருக்கிறதா என்பதை குறித்து இப்பொழுது பார்ப்போம். அவர்களின் தேர்தல் அறிக்கையின்படி புதிதாக கட்டப்பட்டுள்ள பாத்ரூம் மற்றும் கழிவறைகளை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இதுதான் அவர்கள் இப்பொழுது தேர்தல் வாக்குறுதியிலே அளித்திருக்கின்ற புதிய நவீன கழிப்பறைகள். தேர்தலுக்காக மட்டுமே சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்குறுதிகள் இந்த நாள் வரையிலும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் அடுத்த தேர்தலையும் அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக மட்டுமே இப்படியான பொய்யான வாக்குறுதிகளை அளித்துவிட்டு மூன்று ஆண்டுகள் கடந்த பின்னும் கழிவறை எந்த நிலையில் இருக்கிறது என்பதை கூட கண்காணிக்காமல் தேர்தல் வாக்குறுதியிலே புதிய நவீன கழிவறை கட்டுவோம் என்கின்ற வாக்குறுதியை கூட நினைவு கொள்ளாமல் அவர்கள் அடுத்த தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். சபையாரே, நீங்கள் சற்று இந்த புதிய நவீன கழிவறையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது வெற்றி பெறுவதற்கான தேர்தல் அறிக்கையாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நிச்சயமாக நீங்கள் உணர்வீர்கள். கம்யூனிட்டி ஹாலினுடைய மூன்றாண்டு வருவாய் என்பது மாதத்திற்கு இரண்டு புக்கிங் என்றால் கூட மூன்று ஆண்டுகளிலே சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் வருமானம் வந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலவரப்படி மூன்று ஆண்டுகளிலே வருவாய் இருப்பதாக அவர்கள் காண்பிப்பது இரண்டு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து நூற்று தொண்ணூறு ரூபாய் மட்டுமே. அதிலும் கூட இந்த மூன்றாண்டு வருவாயிலே நாங்கள் ஏற்கனவே கட்டிய இந்த மண்டபத்திலே ஜன்னல்கள் இருக்கிறது, அதற்கு ஒரு கண்ணாடி மூடல் கூட இல்லை, அப்படியே திறந்த வண்ணம் இருக்கிறது, புழுதிகள் உள்ளே வந்த வண்ணம் இருக்கிறது. சமையல் பாத்திரங்கள் வாங்கவில்லை. ஆனால் அந்த மண்டபத்தை கட்டுவதற்கு மேற்கொண்டு செலவிடப்பட்ட தொகையான ரெண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை பலமுறை கடிதம் மூலம் ஆற்காட்டு திருச்சபை நிர்வாகத்திற்கு இதனுடைய கன்வீனர் திருவாளர் ஜே ஆர் மோகன் விட்டர் மற்றும் இதனுடைய பொருளாளர் ஜார்ஜ் ஸ்டீவன்சன் செல்வகுமார் பேராசிரியர் மற்றும் குருசேகர குழு உறுப்பினர்கள் பல கடிதங்கள் மூலமாக இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே பதிவு தபால்கள் மூலமாகவும் நேரடியாகவும் தகவல் தெரிவித்தும் விண்ணப்பங்கள் எழுதியும் இன்று வரை அந்த கடன் அடைக்கப்படாமல் முறையாய் கணக்கு காட்டப்படாமலும் இதனுடைய வருவாய் என்ன ஆனது என்பதை குறித்த எந்த விதமான கணக்குகளும் திருச்சபை மக்களுக்கு தெரிவிக்கப்படாமல் இந்த மண்டபத்திலே மேற்கொண்டு எந்த விதமான முன்னேற்றமான நடவடிக்கைகளும் செய்யப்படாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே தெரியாத ஒரு கேள்வியாக இருக்கிறது. எனவே திருச்சபையாரே, நீங்கள் யோசித்து ரெண்டாயிரத்து பத்தொன்பது இருபத்தி ரெண்டிலே எங்களை வெற்றி பெற செய்து திருச்சபை நலனிலே எங்களை பயன்படுத்தியதைப் போல வருகின்ற ரெண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தெட்டு குருசேகர குழு தேர்தலிலும் எங்களை வெற்றியடைய செய்து இதிலே நிலுவையில் இருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் நிறைவு செய்த திருப்தி எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய மேலான வாக்குகளையும் உங்களுடைய மேலான ஜெபங்களையும் எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிரம்மாண்டமான ஒரு சமுதாய கூடத்தை, ஒரு கம்யூனிட்டி ஹாலை குருசேகர குழுவும் திருச்சபை மக்களாகிய நீங்கள் உதாரத்துவமாய் அளித்த நன்கொடையும், குறிப்பாக இதை முன்னின்று நடத்தி கட்டிய பொறியாளர் அன்புக்குரிய இன்ஜினியர் கென்னடி அவர்கள் குடும்பம் இந்த அருமையான நுழைவு வாயிலை அன்பளிப்பாக அளித்தனர். அதனுடைய தொகை சற்றேறக்குறைய ஒன்றரை லட்சம் மாத்திரமல்ல, ஜெயின் ஜுவல்லரி மூலமாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாயை குருசேகர குழு உறுப்பினர்களின் முயற்சியால் பெற்று இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான மண்டபத்தை கட்டியிருக்கிறோம். மேற்கொண்டு இந்த எலிவேஷன் போன்றவற்றையெல்லாம் முடிக்கின்ற பட்சத்தில் திறப்பு விழா நேரத்தில் அதிகப்படியாய் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட்டது. அந்த கடனும் அடைக்கப்படவில்லை. இந்த மண்டபத்திற்கு நாங்கள் கட்டி கொடுத்த பிறகு எந்த விதமான முன்னேற்பாடான அல்லது முன்னேற்றமான எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை. எனவே நீங்கள் எங்களை தெரிவு செய்யும் பட்சத்தில் இதில் உள்ள நிறுத்தப்பட்ட அல்லது சொல்வதாக சொல்லி செய்யாமல் இருக்கின்ற அனைத்து பணிகளையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். உங்களுடைய மேலான ஒத்துழைப்பும் இறைவேண்டலும் வாக்குகளையும் அளித்து எங்களை தாங்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.